ஒடிசாவின் பொற்கானல் மணலில் காலத்தையே கல்லில் பிணைத்த ஒரு அற்புதம் எழுந்து நிற்கிறது. இது ஒரு கோவில் மட்டும் அல்ல, பிரபஞ்சத்தின் ஓர் வடிவம். இதுவே கோணார்க் சூரிய கோவில். சூரிய பகவானின் மகத்தான ரதம். தொலைவில் பார்த்தால் இது கோட்டையாகத் தெரியும். ஆனால் அருகில் சென்றால் ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு சிற்பமும் ஒரு வரலாற்றைச் சொல்கிறது. கோணார்க் சூரிய கோவில் இன்று இருந்து சுமார் ஏழு நூற்றாண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. கிழக்கு கங்கை வம்ச மன்னர் நரசிம்மதேவர் முதலாம் தனது வெற்றிகளுக்கு பின் சூரிய பகவானுக்காக இதனை அர்ப்பணித்தார். இது பக்தியையும் அரச சக்தியையும் கலை மற்றும் அறிவியலையும் ஒன்றாக வெளிப்படுத்தும் பிரம்மாண்ட சின்னமாகும். அந்த காலத்தில் இந்த கோவில் இந்தியாவின் மிக உயர்ந்த மற்றும் பெருமைக்குரிய கட்டிடங்களில் ஒன்றாக இருந்தது. வரலாற்றின் அடித்தளத்தை பார்த்த பின் இப்போது கோவிலுக்குள் நுழையலாம். நம்மை முதலில் வரவேற்கிறது நடமண்டபம். கோவிலுக்குள் நுழையும் போது முதலில் காணப்படுவது நடமண்டபம். வாசலில் இரு சிங்கங்கள் யானையை மிதிக்கின்றன. அதன் கீழ் மனிதன் நசுக்கப்படுகிறார். அதிகாரம் எப்போதும் நிலை நிற்காது என்பதற்கான ஒரு கற்சின்னம். இந்த மண்டபத்தில் ஒரு காலத்தில் இசையும் நடனமும் முழங்கியது. இங்கு தேவதாசிகள் சூரிய பகவானுக்காக அரங்கேற்றம் செய்தனர். சிறப்பான உண்மை என்னவெனில், இந்த கோவில் முழுவதும் சூரியனின் இயக்கத்துக்கு ஏற்றவாறு அமைக்கப்பட்டது. சமநிலை காலங்களிலும் ரத சப்தமி நாளிலும் முதல் சூரிய கதிர்கள் இந்த மண்டபம் வழியாகச் சென்று சன்னதிக்குள் புகுந்து சூரிய பகவானின் சிலை மீது விழுந்தன. அந்த காட்சி சூரியன் தன் உருவத்தையே ஒளியால் வணங்கியது. கோணார்க் கோவிலின் சுவர்களில் ஆயிரக்கணக்கான சிற்பங்கள் காணப்படுகின்றன. குதிரைகள், யானைகள், பறவைகள், வானமகள்கள், நடனக் கலைஞர்கள் என வாழ்க்கையின் அனைத்து வடிவங்களும் கல்லில் உயிர் பெற்றுள்ளன. ஒரு சுவாரஸ்யமான உண்மை என்னவெனில், இங்கு நானூற்றி மேற்பட்ட யானை சிற்பங்கள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு யானையும் தனித்துவமான நிலையில், தனித்துவமான முகபாவனையுடன் செதுக்கப்பட்டுள்ளது. இது கலைஞர்களின் நுண்ணறிவையும் பார்வை திறனையும் காட்டுகிறது.
கோவிலின் முழு அமைப்பும் ஒரு மகா ரதத்தை போன்றது. ஏழு வலிமையான குதிரைகள் வாரத்தின் ஏழு நாட்களை குறிக்கின்றன. இருபத்து நான்கு பிரம்மாண்ட சக்கரங்கள் நாளின் இருபத்து நான்கு மணித்தியாலங்களை குறிக்கின்றன. ஒவ்வொரு சக்கரமும் சுமார் பன்னிரண்டு அடி உயரம். இவை வெறும் அலங்காரம் அல்ல, சூரிய கடிகாரம். ஒளி மற்றும் நிழல் மூலம் நேரத்தை துல்லியமாக காட்டும் கருவி. இந்த சக்கரங்களில் போர் வீரர்கள், இசைக்கலைஞர்கள், கலைஞர்கள், காதலர்கள் ஆகியோர் செதுக்கப்பட்டுள்ளனர். நேரம் சுழல்கிறது, அதோடு மனித வாழ்க்கையும் சுழல்கிறது என்பதை உணர்த்தும் பிரபஞ்ச கலைக்காட்சி. ஆனால் கோணார்க் கோவிலின் உச்சக்கட்ட அதிசயம் சன்னதிக்குள் இருந்தது. அங்கு சூரிய பகவானின் சிலை காற்றில் மிதந்து கொண்டிருந்தது. சுவர்களிலும் கூரையிலும் பொருத்தப்பட்ட சக்தி வாய்ந்த காந்தங்கள் அந்தச் சிலையை நிலைநிறுத்தின. ஒவ்வொரு காலையிலும் முதல் சூரிய கதிர்கள் கிழக்கு புறத்து வாசல் வழியாக நுழைந்து அந்த மிதக்கும் சிலை மீது விழுந்தன. அந்த காட்சி சூரியன் தன் ஒளியில் தன் உருவத்தையே பிரகாசிக்கச் செய்தது. ஆனால் அந்த காந்த சக்தி கடலையும் பாதித்தது. வங்கக் கடலில் சென்ற கப்பல்களின் திசைமாட்டிகள் குழப்பமடைந்தன. அதனால் கடலோட்டிகள் இந்த கோவிலை பிளாக் பாகோடா என்று அழைத்தனர். பின்னர் வெளிநாட்டு கடலோட்டிகள், குறிப்பாக போர்ச்சுகீசியர்கள், அந்த காந்தக் கல்லை அகற்றினர். அதன் பின் சன்னதி இடிந்தது, சிலை மறைந்தது. ஆனால் அந்த மறைவு சக்தியின் நினைவு இன்னும் உயிரோடிருக்கிறது. கோணார்க் கோவிலின் சுவர்களில் மிகவும் விசித்திரமானது ஒட்டகச்சிவிங்கி சிற்பம். இந்தியாவில் ஒருபோதும் வாழாத விலங்கு. ஆனால் சுமார் எட்டு நூற்றாண்டுகளுக்கு முன்பே கல்லில் செதுக்கப்பட்டது. இதன் மூலம் நமக்கு தெரிகிறது, அந்த காலத்திலேயே இந்தியா ஆப்பிரிக்காவுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்தது. கப்பல்களில் விலங்குகள், பொருட்கள், கலைப்பொருட்கள் வந்தன. அதை பார்த்த சிற்பிகள் கல்லில் பதிவு செய்தனர். இந்த கலை பாரம்பரியத்தை நினைக்கும்போது அதன் பொறியியல் திறமையும் நம்மை வியக்க வைக்கிறது. வளாகத்தில் இன்னும் இரண்டு சிறிய ஆலயங்கள் உள்ளன. மாயாதேவி ஆலயம், சாயாதேவி ஆலயம். மாயாதேவி மாயையை குறிக்கின்றாள். சாயாதேவி நிழலை குறிக்கின்றாள். ஒளியுடன் நிழலும், உண்மையுடன் மாயையும் இணைந்திருக்கின்றன என்பதை நினைவூட்டும் சின்னங்கள் இவை.
கோனார்க் இன்னும் பல ரகசியங்களை வைத்திருக்கிறது. சில அறைகள் ஒருபோதும் முடிக்கப்படவில்லை. சில சுரங்கங்கள் மணலில் புதைந்து கிடக்கின்றன. இன்னும் முழுமையாக ஆராயப்படாத இந்த ரகசியங்கள் கோனார்கை ஒரு உயிருள்ள மர்மமாக வைத்திருக்கின்றன. ஆனால் இன்று அது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக திகழ்கிறது. சன்னதி இடிந்துவிட்டது, மிதக்கும் சிலை மறைந்தது. ஆனால் கோனார்க் இன்னும் உலகை வியக்க வைக்கிறது. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னம் என்று அங்கீகரிக்கப்பட்டுள்ள கோனார்க் இந்தியாவின் பெருமையாக திகழ்கிறது. ஒவ்வொரு டிசம்பரிலும் நடக்கும் கோனார்க் நடன விழா இந்த கோவிலுக்கு மீண்டும் உயிர் கொடுக்கிறது. ஓடிசி, பரதநாட்டியம், குசிப்புடி, கத்தக் போன்ற பாரம்பரிய நடனங்கள் சூரியனின் நிழலில் அரங்கேறுகின்றன. கோனார்க் ஒரு கோவில் மட்டும் அல்ல. இது கலை, அறிவியல், ஆன்மீகம், மர்மம் அனைத்தையும் ஒருங்கிணைக்கும் பிரபஞ்ச காட்சி. இவ்வாறு கோனார்க் சூரிய கோவில் காலத்தை கடந்து நிற்கிறது. கோனார்க் சூரிய கோவிலின் இந்த பயணத்தில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மேலும் பல வரலாறுகளையும் மர்மங்களையும் அறிய lets know history தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவு இந்த கதைகளை உயிரோடு வைத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து தேடுங்கள், தொடர்ந்து வியந்திடுங்கள்.